வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்சார திருத்த சட்டமூலம் தொடர்பில் பிரதி சபாநாயகர் வெளியிட்ட தகவல். நாமல் எனது சிறந்த நண்பர், ஆனாலும் தமிழர்களின் படுகொலைக்கு மஹிந்த பொறுப்பு கூற வேண்டும், அர்ஜுனா எம்பி. இசைப்பிரியா பாலச்சந்திரன் மரணம் குறித்து கொழும்பில் முறைப்பாடு. ஓமோ நோக்கி புறப்பட்ட எண்ணெய் கப்பலில் தீ விபத்து. தொடர்வன இலங்கை செய்திகள். மின்சார திருத்த சட்டம் மூலம் மீதான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை பிரதி சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார். பல பிரிவுகள் அரசியல் அமைப்பை மீறுவதற்காகவும் பாராளுமன்றின் விசேட பெரும்பான்மை மற்றும் பொது வாக்கெடுப்பின் ஒப்புதலை மின்சார திருத்த சட்டம் மூலம் பெற வேண்டுமென நீதிமன்றம் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக பிரதி சபாநாயகர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். இருப்பினும் நீதிமன்ற தீர்ப்பில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளவாறு சில பிரிவுகள் திருத்தப்பட்டால் மேற்குறிப்பிட்ட அரசியலமைப்பு மீறல்கள் பொருந்தாது எனவும் பிரதி சபாநாயகர் தெரிவித்தார். தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட படுகொலைக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பதில் சொல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், அண்மையில் இலங்கைக்கு வந்திருந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணம் சென்றிருந்த போது செம்மணி மக்களை சந்திக்க விடாமல் தடுக்க அரசாங்கம் நிகழ்ச்சி நிரல் ஒன்றை செய்திருந்தது. எனினும் அதையும் தாண்டி மக்கள் அவரை சந்தித்திருக்கின்றார்கள். செம்மணியிலிருந்து நேற்று 6 வயது குழந்தையில் எலும்புக்கூடு ஒன்றை யுனிசெஃப் நிறுவனத்தின் பையொன்றுடன் நேற்று மீட்டிருந்தனர். 6 வயது 3 மாத குழந்தைகளை அங்கு புதைத்திருக்கின்றனர். தற்போது வரை அங்கு 33 மனித எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் பட்டலந்த அறிக்கை தொடர்பில் விசாரணை செய்ய முடியுமாக இருந்தால் பட்டலந்த விடயம் தொடர்பில் யாரையேனும் சிறையில் அடைக்க முடியுமாக இருந்தால் ஏன் செம்மணி குறித்து விசாரணை செய்ய முடியாது? நான் போர் வீரர்களை மதிக்கின்றேன், ஆனால் ஆயுதம் ஏந்திய அனைவரும் போர் வீரர்கள் அல்ல. இலங்கை வந்திருந்த ஐநா மனித உரிமை ஆணையாளருடன் ஸ்ரீதரன் எம்பி மட்டுமே பேச முடியும் என அரசாங்கத்தின் அமைச்சராக விமல் ரத்நாயக்க கூறினார். ஆனாலும் நான் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கதைத்திருந்தேன். பின்னர் செம்மணிக்கு அழைத்து சென்ற போது மனித உரிமைகள் ஆணையரை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு வாகனங்கள் தயார் நிலையில் இருந்தன. எனினும் தான் ஆணையாளருடன் கதைத்து செம்மணியில் மக்களை சந்திக்க செய்தேன். அன்றைய தினம் அரசாங்கத்தின் அமைச்சர் சந்திரசேகரன் காலில் செருப்பு இல்லாமல் ஓடினார். அவருடைய செருப்பு என்னுடைய காரில் தான் தற்பொழுதும் இருக்கின்றது. அதை அவர் வந்து எடுத்துச் செல்லலாம். ராமநாதன் அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று அமைச்சர் சந்திரசேகரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் ஆகியோர் நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தனர். ஆனால் இன்று அதே தமிழ் மக்கள் காலில் செருப்பு இல்லாமல் அவர்களை விரட்டி அடித்துள்ளனர். எங்களின் வழிகளை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் தமிழ் மக்கள் கோருகின்றார்களே தவிர நாடு இரண்டாக பிளவடைய வேண்டும் என்று அவர்கள் ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. போர் வீரர்களில் 98% பேர் குற்றம் செய்யவில்லை. ஆனால் 2% பேர் குற்றம் செய்துள்ளனர். அந்த 2 வீதமானவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்று கோருகின்றோம். நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் சிறந்த அரசியல் நண்பர்கள். அவரை கண்டால் கதைக்காமல் செல்ல முடியாது. ஆனால் அவரின் தந்தை மஹிந்த ராஜபக்ச தமிழர்களின் படுகொலைக்கு பதில் சொல்ல வேண்டும். செம்மணியில் இருந்து 33 மனித எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அங்கு உண்மையில் மக்கள் கொன்று புதைக்கப்பட்டுள்ளனர். அதற்கு நானும் சாட்சி. எனது தந்தையும் அழைத்துச் செல்லப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். இதேவேளை சோதனை செய்யாமல் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலங்களில் இருந்தது என்னவென்று பட்டியல் ஒன்றையே என்னால் தர முடியும். 15 ஆண்டுகளாக வெளிவிவகாரத்தில் இருந்து தமிழ் மக்களின் தங்கம் எங்கிருந்து வந்தது? இதேவேளை சோதனை செய்யாமல் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலங்களில் இருந்தது என்னவென்ற பட்டியலை ஒன்றையே என்னால் தர முடியும். 15 ஆண்டுகளாக வெளிவராமல் இருந்து தமிழ் மக்களின் தங்கம் எங்கிருந்து வந்தது? அவை அனைத்தும் வேறு ஒரு நாட்டில் இருந்தே கொண்டு வரப்பட்டுள்ளது. அது குறித்த அனைத்து தகவல்களும் என்னால் வழங்க முடியும். ஆனால் எனக்கு பயமாக இருக்கின்றது. நான் மரணத்திற்கு ஒருபோதும் பயப்படவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
என்ன கவலை என்றால், எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அன்றைக்கு செருப்பு இல்லாமல் ஓடினார். அவருடைய செருப்பு என்னுடைய காரில் இப்பவும் இருக்கிறது, சப்பாது வந்து எடுத்துக்கொள்ளலாம். எந்த பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று சொன்ன அதே சந்திரசேகர், அதே ரஜீவன் அவர்கள் இரண்டு பேரையும் செருப்புகள் இல்லாமல் சப்பாத்துகள் இல்லாமல் தமிழ் மண் அடித்து திலத்தி இருக்கிறார் என்றால், பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், அவருடைய எதிர்கட்சியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் மட்டும்தான் கதைக்கலாம், வேற யாரும் கதைக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்போது நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே என்னுடைய குரலை நிறுத்தியிருக்கிறீர்கள், 2 நிமிடம் ஓக்கட்டகரிடம் நான் கதைக்கலாம் என்று கேட்டபோது அவர் கதைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் கதைத்திருக்கிறேன். அதன் பிறகு செம்மணிக்கு கூட்டி சென்ற போது செம்மணியிலே அங்கிருந்து அவரை வெளியேற்றுவதற்காக வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நான் போய் கதைத்து, ஐயா 15,000 மக்கள் அங்கே அழுகிறார்கள் வந்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அங்கே அவர்களை கூட்டி வந்து காட்டக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருந்தது.
என்ன கவலை என்றால் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அன்றைக்கு செருப்பு இல்லாமல் ஓடினார். அவருடைய செருப்பு என்னுடைய காரில் இப்பவும் இருக்கிறது, சப்பாது வந்து எடுத்துக்கொள்ளலாம். எந்த பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று சொன்ன அதே சந்திரசேகர், அதே ரஜீவன் அவர்கள் இரண்டு பேரையும் செருப்புகள் இல்லாமல் சப்பாத்துகள் இல்லாமல் தமிழ் மண் அடித்து திலத்தி இருக்கிற என்றால் மனதில் இருக்கிற வலி, எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள். அரசியல் செய்வது மிகவும் இலகு ஐயா. ஏனென்றால் எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் மக்கள் கேட்கிறார்களே ஒழிய எங்களை நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாகவோ நாடு ரெண்டாக பிளக்க வேண்டும் என்றோ இந்த தேவை தமிழ் மக்களுக்கு இல்லை, சிங்களுக்கு.
இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பில் உள்ள காவல்துறை தலைமையகத்தில் உள்ள சட்டப்பிரிவு துணை அலுவலகத்தில் அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனுக ரணஞ்சகம கஹந்த கமகே எனும் சட்டத்தரணியால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் இது குறித்த அறிவிப்பை சட்டத்தரணி தனது பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. அந்த பதிவில் முறைப்பாடு இலக்கம் மற்ற முறைப்பாட்டின் தற்போதைய நிலை என்பவற்றையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரம் அதிகாரப்பூர்வ சட்ட வழிகள் மூலம் முறையாக விசாரிக்கப்படுவதையும் புறக்கணிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதே எனது முன்னுரிமை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அதிகாரிகள் உடனடியாக முழுமையாகவும் தொடர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ள அவர், இந்த வழக்கு முன்னேறும் போது தொடர்ச்சியாக ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா, பாலச்சந்திரன் உட்பட பலர் கொல்லப்பட்டமை குறித்து போர் குற்றச்சாட்டு விசாரணைகளை கோரி குறித்த சட்டத்தரணி போலீஸ் மா அதிபருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கரடியானாறு இந்தி வித்தியாலயத்தில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக வயிற்று வலி ஏற்பட்ட நிலையில் 22 மாணவர்கள் வைத்தியசாலையில் இன்று திங்கட்கிழமை அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த பாடசாலையில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பாடசாலையில் சோறுடன் கோழி இறைச்சி கறியும் தயாரித்து சம்பவ தினமான இன்று பகல் 195 மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை சாப்பிட்ட சில மாணவர்களுக்கு வயிற்று வலி ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் உடனடியாக அருகிலுள்ள கரடியனாறு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் மேலதிக சிகிச்சைக்காக 16 மாணவர்களை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த உணவை பரிசோதனை செய்ததுடன் வழங்கப்பட்ட கோழி இறைச்சி பனிக்கட்டியிலிருந்து எடுத்து தயாரிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்களின் சோதனையில் முதல் கட்டமாக தெரிய வந்துள்ளதை அடுத்து இது தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகர்கள் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது சம்பவத்தை அடுத்து பாடசாலையின் முன் பெற்றோர்கள் ஒன்று திரண்டதையும் அடுத்து இங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதேவேளை கடந்த மாதம் இதே பிரதேசத்தில் உள்ள பாடசாலையில் வழங்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக 25க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வாந்தி மயக்கம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் உணவு வழங்கிய பெண்ணை கைது செய்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவன உலக செய்திகள். வடக்கு தான்சானியாவின் தொலைதூர பகுதியில் 2 பேருந்துகள் மோதி தீப்பிடித்து எரிந்ததில் டஜன் கணக்கான மக்கள் பலியானதாக தான்சானியா நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறைந்தது 37 பேர் இறந்ததுடன் 30 பேர் காயமடைந்த இந்த விபத்தை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையில் ஜனாதிபதி ஷாமியா ஸ்லூஹி ஹாசன் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார். கிளிமஞ்சாரோ பகுதியில் உள்ள மோஷி டாங்கா நெடுஞ்சாலையில் உள்ள சபா சாபா பகுதியில் சனிக்கிழமை மாலை இந்த மோதல் நிகழ்ந்துள்ளது. மேலும் பலியானவர்களின் அடையாளங்கள் மற்றும் தேசிய இனங்கள் உடனடியாக தெரியவில்லை என கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சாலை பாதுகாப்பை கடுமையாக பின்பற்றுமாறு ஜனாதிபதி கூறியதுடன் இதுபோன்ற துயரங்கள் தான்சானியா குடும்பங்களை தொடர்ந்து பாதிக்கின்றன என என்றார். பல்வேறு பாதுகாப்பு பிரச்சாரங்கள் இருந்த போதிலும் சாலை விபத்துக்களை தடுக்க தான்சானியா அரசாங்கம் சமீபத்திய ஆண்டுகளில் பலமுறை அழைப்பு விடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்தியாவின் குஜராத் கண்ட்லா துறைமுகத்தில் இருந்து ஓமோ நோக்கி சென்ற எண்ணெய் கப்பலில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த கப்பலின் என்ஜின் அறையில் மிகப்பெரிய அளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக இந்திய கடற்படைகள் கட்டுப்பாட்டு அறைக்கு அவசர அழைப்பு வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்திய கடற்படையின் INSI தயாரிப்பு உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைக்கும் பணியை தொடங்கியுள்ளது. INS தபாரின் இந்திய கடற்படை வீரர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவியாக ஹெலிகாப்டர் மற்றும் சிறிய ரக கப்பல்களும் சென்றன. இது தொடர்பாக இந்திய கடற்படை வெளியிட்ட செய்தியில் அந்த கப்பலில் 14 மாலுமிகள் இருப்பதாகவும் தீயின் தீவிரம் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான ஒரு நாள் மற்றும் 4 நாள் தொடரில் பங்கேற்க இலங்கை ஏ அணியை இலங்கை கிரிக்கெட் தெரிவு குழு தெரிவு செய்துள்ளது. அதன்படி ஒரு நாள் தொடர் ஜூலை 4, 6 மற்றும் 9 ஆகிய திகதிகளில் நடைபெறும். அத்தோடு 2 4 நாள் போட்டிகள் ஜூலை 13 முதல் 16 வரை மற்றும் ஜூலை 20 முதல் 23 வரை நடைபெறவுள்ள போட்டிகள் டார்வினில் நடைபெறவுள்ளது. மேலும் இந்த அணி இன்று மாலை ஆஸ்திரேலியா செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.